Neeya Naana கோபிநாத்தை பாராட்டிய வெற்றிமாறன். மாரி செல்வராஜ் என்ன சொன்னார் தெரியுமா? விஜய் டிவியில் கடந்த 2006ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட Neeya Naana நிகழ்ச்சியை கோபிநாத் 17 ஆண்டுகளாக வெற்றிகரமாக தொடர்ந்து நடத்தி வருகிறார். மக்களின் குரலாக ஒலிக்கும் இந்த நிகழ்ச்சியில் கடந்த சில ஆண்டுகளாக ஆண்டுதோறும் விருது விழா நிகழ்ச்சியாக மாறி வருகிறது. சமூக சிந்தனை கருத்துக்களை கொண்டவர்களை அழைத்து அவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி வருகின்றனர். Neeya Naana நிகழ்ச்சிக்கென தனி இயக்குனர் மற்றும் ஒரு குழுவே இருந்தாலும் மக்களுக்கு பிரதானமாக தெரிவது கோட் போட்டு அந்த நிகழ்ச்சியை நடத்தும் கோபிநாத் தான். அவர் கோட் போடுவதை வைத்தே ஏகப்பட்ட மீம்கள் வந்தாலும் தொடர்ந்து கோட் அணிந்தும் சில நாட்களில் மற்ற உடைகளை அணிந்தும் நிகழ்ச்சியை தொடர்ந்து அதே கம்பீரத்துடனும் உற்சாகத்துடனும் தொகுத்து வழங்கி வருகிறார். Neeya Naana விருதுகள் 2023 வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 11:30 மணிக்கு விஜய் டிவியில் Neeya Naana விருதுகள் 2023 நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கடந்த ஆண்டு மாமன்னன் மற்றும் விடுதலை உள்ளிட்ட படங்களை இயக்கிய வெற்றிமாறன் மற்றும் மாரி செல்வராஜ் உள்ளிட்ட இயக்குநர்களை சிறப்பு விருந்தினர்களாக அழைத்து அவர்களுக்கு விருது கொடுத்தும் நிகழ்ச்சியில் கிளரவப்படுத்தியுள்ளனர். சமீபத்தில் அதன் படப்பிடிப்பு நடத்தப்பட்ட நிலையில் தற்போது அதன் புரமோ வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை கவர்ந்துள்ளது. வெற்றிமாறன் பாராட்டு, ரொம்ப சீரியஸான விஷயங்களையும் பேசுறீங்க, அதே போல மக்கள் அன்றாடம் சந்திக்கக்கூடிய உணர்வுபூர்வமான பிரச்சனைகள் பற்றியும் பேசுறீங்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு என Neeya Naana நிகழ்ச்சியை பல ஆண்டுகளாக தொகுத்து வழங்கி வரும் கோபிநாத்தை இயக்குனர் வெற்றிமாறன் பாராட்டி பேசியுள்ள புரமோவை தற்போது விஜய் டிவி வெளியிட்டுள்ளது. அப்பா பற்றி பேசிய மாரி செல்வராஜ், இயக்குனர் ஆன பின்னர் அப்பாவை எங்க தூக்கிப் போய் கம்பீரமா உட்கார வச்சீங்க என மாமன்னன் படத்தை இயக்கிய மாரி செல்வராஜிடம் கோபிநாத் கேள்வி எழுப்ப, முதல்ல எல்லாம் சாமி ஆடும்போது ஒரு பதட்டத்துடன் ஆடுவார். ஆனால் இப்போ கெத்தா கம்பீரமா ஆடுறாரு என்றார். மாரிக்கிட்ட இதுதான் புடிச்சிருக்கு, சமூகத்தில் என்ன தாக்கத்தை உருவாக்குதோ அதை விவாதப் பொருளாக மாற்றக்கூடிய மனிதர் மாரி செல்வராஜ். அவருடைய குவாலிட்டியாகவே அதைத்தான் பார்க்கிறேன் என வெற்றிமாறன் Neeya Naana விருது விழாவில் பேசிய காட்சிகள் இடம்பெற்றுள்ளன.